எங்க போற?
பாத்ரூம் போகணும்பா.
சி, இங்க வா. இந்த வண்டி நிக்குதா, அதுல போ.
அதுலயா?
போடா. ஐயய்ய, காக்கா வேற ஆகி போயிட்டா. வெள்ளை சட்டை போட்டிருக்கான்ல, அதுல போ.
அப்பா வேண்டாம்ப்பா.
தம்பி, நீ அவன் சட்டையில பாத்ரூம் போலன்னா நம்ம காக்கா இனத்துக்கே அவமானம். போ தம்பி.
சரிப்பா, போகணும்ப்பா.
ஏய், என்ன முதுகுல ஏதோ சூடா இருக்கு, என்ன அது? ஆ? ஹம். வர வர அந்த காக்கா தொல்லை தாங்க முடியலையே. இப்ப என்ன பண்ற, அவன் தலையில போ.
சும்மா இருப்பா, வேண்டாம்ப்பா.
தம்பி, தலைமுறை தலைமுறையா அவன் தலையில போய் தான் நமக்கு பழக்கம். இதை பண்ணலன்னா நம்ம காக்கா இனத்துக்கே அவமானம் தம்பி.
சரிப்பா, போகணும்ப்பா.
என்ன ஏதோ தலையில சூடா இருக்கு, என்ன அது? காக்கா ஆகி என் புள்ளன்னு நிரூபிச்சிட்டடா. இருடா, உனக்கு இருக்குடா.
அப்பா, இதை எடுத்துட்டு வரேன்ப்பா.
ஓ சாமியோ. தம்பி துப்பாக்கிடா, ஓடிடுறா. கொக்கர கோகோ.
அப்பா, அது கோழிப்பா.
ஐயோ ஆமால, காக்கா.